பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எனதருமை திராவிட சொந்தங்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய செயற்பாட்டாளர்களே, பெண் தோழர்களே, நமக்கு ஆதரவு கரம் நீட்டுகின்ற தோழமை அமைப்பு தோழர்களே, உங்களுடைய அனைவரையும் பேரறிஞர் anna அவர்களுடைய நினைவு நாளை நினைவு நாளில் கருத்தரங்கம் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக இங்கே துவங்க இருக்கிறது. மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தோழர் தூளூர் தமிழ்ச்செல்வி அவர்கள், தோழர் ஸ்டாலின் அவர்கள், தோழர் சதீஷ் அவர்கள், தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள், தோழர் கண்ணன் அவர்கள் முன்னிலையில் வரவேற்புரை ஆற்றிய தோழர் மாதவன் அவர்களுக்கும் இங்கே மாபெரும் ஒரு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற எம்முடைய வழிகாட்டி எங்களுடைய பாசமிகு அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர் அன்புச்செழியன் கோவை மாநகர மாவட்ட வழக்கறிஞர் அமைப்பாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, தோழர் மேட்டுப்பாளையம் ராமச்சந்திரன் ஐயா மாவட்ட தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, தோழர் ச பாலமுருகன் தேசிய செயலாளர் மக்கள் சிவில் உரிமை கழகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, திராவிட இயக்க செயற்பாட்டாளர் தோழர் லோகநாயகி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, அருமை தோழர்களே, திராவிட இயக்க வரலாற்றில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் திராவிட சித்தாந்த சிந்தனைகளை தோழர் கொளத்தூர் மணி அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். தோழர் மேடைக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். தோழர் பாலமுருகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தோழர் லோகநாயகி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.